யாரு ஹோம்ஒர்க் கொடுத்தாரடா? ஏய் ஏன்டா அது? அதெல்லாம் எழுத வேண்டாம் விட்றா, படிப்பாச்சும் ஒன்னாச்சு, அதெல்லாம் விட்டுறா, படிப்பெல்லாம் நமக்கு தேவையில்லடா. அதெல்லாம் அடிக்க மாட்டான், அதெல்லாம் எத்தனை நேரமும் பார்த்துருவான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லடா.
ஏய் தலையை கையில ரெண்டு நாள் வெப்ப நேரம் பத்தி தலையெல்லாம் வலிக்குது ரெண்டு நாள் போடாம.
ஏதா மச்சான் ரெண்டு நாள் போடாம தலைகீழெல்லாம் கிட்டு கிட்டுன்னு இருக்கு, கொடுத்தாதான் மச்சான் கிட்டுன்னு இருக்கணும் குடா. ஏய் போடா, பண்ணா நல்லா இருக்கும். ஏய் போடா. ஏய் இப்ப இப்படிதான் சொல்லுவோம், போட்டதுக்கு அப்புறம் பாரு ரெண்டு மூணு கேட்போம், நீ போடா. ஏய் போடா.
நீ போறா என்னடா பாண்டித்தியா இருக்க சரி போறா. நீ சார் வர வாங்க வாங்க.
ஏய், என்ன பண்ற? ஏய் சொல்லிக்கிட்டே இருக்கா, எங்க போற? இந்தா முருக சாரா வாடா. ஏடா
யார் அடிக்கிறா?
என்ன குமாரி காலையில இருந்து மொட்டை வெளியில வேலைக்கு வந்து அந்த தலையெழுத்தா குமாரி.
இந்த கஷ்டம்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான் சுப்பையா. என் புள்ள நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போயிடுவான். அப்புறம் எங்க கஷ்டம்லாம் தீந்துரும். என் புள்ளைய பாரு, ராஜா மாதிரி வருவான்.
என்ன குமாரி சொல்ற, இந்த காலத்து பசங்கெல்லாம் தண்ணி சிகரெட்னு பல போதை பொருளுக்கு அடிமையாயிட்டாங்க. உன் புள்ள மேல இவ்வளவு நம்பிக்கை தெரியா குமாரி?
என் புள்ளைகிட்ட இப்படி கெட்ட பழக்கம் கிடையாது. என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும். என் புள்ள மேல நான் முழு நம்பிக்கை வச்சிருக்கேன். அவன் என்னை காப்பாத்துவான். என் என் புள்ள பார்க்க தானே போற என் புள்ளையோட திறமைய.
சரி குமாரி, நல்ல வேலை இருந்தா பார்ப்போம்.
இன்னைக்கே அப்லோட் பண்ணிட வேண்டியதான்.
வா, நீங்க உட்காருங்க. ஏய், என்னடா கொடுத்த ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களாடா? ஏய், நான் கொடுத்த ஒர்க்கை பார்த்துட்டுங்க, வந்து கேட்பா.
நீ வா மச்சான், போய் மச்சான், சார் கிட்ட. நீ வாடா, என்னடா நில்லுடா. இல்லை மச்சான், நீங்கள் ஓடுனீங்களா? அப்போ அப்போ வந்து சார் என்னை கூப்பிட்டு அப்பா வேலை பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தா வெயிலில் வேலை செஞ்சு எல்லாம் என் அப்பா என் மேலே நல்லா படிப்பாங்க. என் பிள்ளை படிச்சு நல்லா போகிறாங்க. அதுதான் அஞ்சு ரூபா அறுபது ரூபா கொடுத்து வாங்குனீங்களா, அதை வாங்கி நல்லா புத்தகத்தை படிங்கடா, அப்போ தான் நல்லா படிக்கலாம். நல்லா படிங்கடா.
நீ சொன்னது கரெக்டு தான் மச்சான். எங்க அப்பாவும் என்னை கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறாரு. நீ சொன்னதை பத்தி நான் புரிஞ்சுக்கிறேன்டா.
சரி மச்சான், இனிமேல் எதுவும் பயன்படுத்த மாட்டோம் மச்சான், போறோம்.
ஏய், இன்னும் இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், தூக்கி குப்பையில போடுறா.
போதை பொருளை எதுவும் பயன்படுத்த வேணாம் மச்சான். நல்லா படிக்கண்டா, எல்லாரும் நல்லா படிக்கண்டா. ஆ படிச்சு நான் மார்க் வைக்கணும்டா. ஆ அப்பா அம்மாக்கு நம்ம தான் பெருமை சேர்க்கணும். நான் நம் பாதை மாறும். போதைப் பொருளை பயன்படுத்த மாட்டோம். நண்பர்களிடம் பயன்படுத்தக்கூடாது என்று கூறுவோம். ஒழுக்கமும் கல்வியும் நம் உலகை வெல்லும் சக்தி என்று உணர்வோம். போதைப் பொருளை பயன்படுத்த மாட்டோம்.